இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பெங்களூரு ஹெங்கேரி அருகே 36 வயது ஆகக்கூடிய ஹரிணி என்பவருக்கு திருமணமாகி தாசவே கவுடா என்கின்ற கணவரும் 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள். நன்றாக போய்கொண்டிருந்த ஹரிணியின் வாழ்க்கை பயணம் கோவில் திருவிழா ஒன்றில் திசை மாறி இருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஹெங்கேரியில் நடைபெற்ற கோவில் திருவிழாவில் மூணாவது நபர் மூலமாக ஹரிணிக்கும் தலக்கட்டப்புறாவை சேர்ந்த 25 வயதான SS என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது இரண்டு பேரும் தங்களுடைய செல்போன் எண்ணை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு இரண்டு பேரும் அடிக்கடி மணிக்கணக்கில் செல்போனில் பேசி நண்பர்களாக மாறியிருக்கிறார்கள். இந்த நட்பு நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கிறது. ஓயோ மூலம் ஓட்டலில் ரூம் போட்டு இரண்டு பேரும் அடிக்கடி உல்லாசமும் அனுபவித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. மனைவி ஹரிணியின் கள்ளக்காதல் ஒரு கட்டத்தில் தசகவுடாவுக்கு தெரிய வந்தது. அவர் ஹரிணியை கடுமையாக கண்டித்தார். மேலும் ஹரிணியிடமிருந்து அவருடைய செல்போனையும் வாங்கி வைத்துக் கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக ஹரிணியை அவருடைய காதலன் எஸ்ஸால் தொடர்பு கொள்ள முடியாமல் போயிருக்கிறது. பின்னர் நடந்த சம்பவங்களுக்கு தன்னுடைய கணவரிடம் ஹரிணி மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அந்த வாலிபருடன் இனிமேல் சத்தியமாக பேச மாட்டேன் என்று உறுதியும் அளித்திருக்கிறார். இதனை அடுத்து ஹரிணியிடம் தசவகவுடா அவருடைய செல்போனை கொடுத்திருக்கிறார். ஆனாலும் கள்ளக்காதலன் எஸ் உடனான தொடர்பை கைவிட முடியாததால் அவரை ஹரிணி செல்போனில் தொடர்பு கொண்டு பேசியதாக சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து ஹெங்கேரி அருகே பூர்ணபிரஜா லே அவுட்டில் இருக்கக்கூடிய தனியார் ஓட்டலில் இரண்டு பேரும் சந்தித்து பேசுவதற்கு இரண்டு பேரும் முடிவு செய்ததாக சொல்லப்படுகிறது. எஸ் அந்த ஓட்டலில் அறையை முன்பதிவு செய்திருக்கிறார். கடந்த 6ஆம் தேதி இரண்டு பேரும் ஓட்டலுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு வைத்து இரண்டு பேரும் உல்லாசம் அனுபவித்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது தன்னிடமிருந்து திடீரென விலகியது ஏன் என்பது குறித்து ஹரிணியிடம் எஸ் கேட்டு சண்டை போட்டிருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக அவர்களுக்குள் தகராறும் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது ஆத்திரமடைந்த எஸ் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஹரிணியை கண்மூடித்தனமாக 17 முறை குத்தியதாக சொல்லப்படுகிறது. இதில் சம்பவ இடத்திலேயே ஹரிணி உயிரிழந்தார். பின்னர் ஓட்டலிலிருந்து எஸ் தப்பி சென்று விட்டார். ஆனால் எஸ் முன்பதிவு செய்த அறை நீண்ட நேரமாக திறக்கப்படாமல் இருந்த காரணத்தால் சந்தேகமடைந்த ஊழியர்கள் நேற்று முன்தினம் காலையில் கதவை திறந்து பார்த்திருக்கிறார்கள். அப்போது ஹரிணி கொலை செய்யப்பட்டு கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து உடனடியாக போலீசாருக்கு ஓட்டல் நிர்வாகம் சார்பில் தகவல் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் வந்து ஹரிணியின் உடலை கைப்பற்றி விசாரித்தனர். அப்போது ஹரிணியை அவருடைய கள்ளக்காதலன் எஸ் தான் கொலை செய்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து எஸ்ஐ கைது செய்தனர். அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.